வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இங்க நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென் ராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தேவா.
சார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் vijay அவர்கள் இன்றைய தினம் ஆளுநர் அவரை சந்திச்சிருக்காங்க. ஒரு கோரிக்கை மனு, அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நடந்த நேச்சுரல் கெலாமிட்டிஸ், பெஞ்சல் புயல் அது ஏற்படுத்திய சேதம், இது எல்லாத்துக்கும் தமிழ்நாடு அரசு கேட்கக்கூடிய அந்த நிதியை ஒன்றிய அரசு வழங்கணும், இப்படி சில கோரிக்கைகளை முன்வைத்து இன்னைக்கு ஆளுநரை சந்திச்சிருக்காரு. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்ச பிறகு முதல் ஒரு பொலிட்டிக்கல் மூவ்னு கூட சொல்லலாம். அவருடைய எல்லா செயல்பாடுகளும் தொடர்ச்சியாக விமர்சனங்கள் தான் உட்ப உட்பட்டு இருந்துச்சு. எல்லாரையும் பனையூர் கூப்பிடுறாரு, இவர் யாரையுமே வந்து வெளியில பார்க்க மாட்டாருலாம் எல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. முதல் முறையாக ஆளுநரை வந்து சந்திச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க நடிகர் vijay யினுடைய இந்த பொலிட்டிக்கல் மூவை? எல்லாரும் காலையில இருந்து முக்கியமா இதை பேசிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன?
மாநாட்டுக்கு பிறகு பனையூர்ல இருந்து தேர் நகரவே இல்லை அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல பயங்கரமான குற்றச்சாட்டுகளை வச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப தேர் நகர்ந்து கிண்டி ராஜ்பவன் வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க ஒரு முதல் முயற்சி அப்படின்னு சொல்லலாம். முதல் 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 நடவடிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஆனா கிண்டி ராஜ்பவனே தேவையில்லை அப்படின்னு மாநாட்டின் போது பேசினாரே, அப்புறம் எப்படி இங்க வந்து மனு கொடுக்கிறாருன்னு அதற்குள்ள vijay மீது விமர்சனம் வைக்க விரும்புபவர்கள் கேட்கிறாங்க. அது முரண்பாடானதா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. கூட இருக்கிறவங்களே கூட அது முரண்பாடானதா, ஏன் இப்படி செய்யறாரு, திமுக அண்ணா திமுகவை போலவே இவரும் செயல்படுகிறார், இவருக்கென்று தனியான ஒரு பாதை இல்லை அப்படின்னு அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க. நான் அப்படி நினைக்கல. நீங்க வந்து ஆளுநர் பதவி தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை வைக்கக்கூடியவர்களுக்கு கூட அந்த பதவி இருக்கும் வரை அவ அவரிடம் போய் மனு கொடுக்கணும்னா கொடுத்துதான் ஆகணும். அதை வந்து முரண், அரசியல் நிலைப்பாட்டுல முரண்பட்ட நிலைப்பாடுன்னு நாம கருத வேண்டியது இல்லை. விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் விமர்சி விமர்சனம் செய்யட்டும், ஆனா நமக்கு வந்து அது அந்த அந்த விமர்சனம் தேவையில்லை. மற்றபடி vijay யை பற்றி விமர்சிக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு இதை போய் எதுக்காக சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு பனையூரிலிருந்து வெளியில வந்திருக்கிறது முக்கியமான அம்சம். ஆஹ் ஆளுநரை போய் சந்திக்கிறாருங்கிறது அடுத்த அம்சம். மக்களை சந்திக்கிறதுக்கு வரல, ஆளுநரை சந்திக்கிறதுக்கு வருகிறார் அப்படின்னு சொன்னா அதுவும் ஒரு தியரிய வெளிப்படுத்துது இல்ல. அதாவது மக்களை அணி திரட்டி இதே கோரிக்கைகளுக்காக ஒரு போராட்டத்தை நடத்தி அது அதற்கு பிறகு அரசு அரசுகளுக்கு அழுத்தம் கொடுக்கிறது அப்படிங்கிற நடைமுறையை அவர் விரும்பவில்லை. அவருக்கு அந்த போராட்ட நடைமுறைங்கிறது அவருக்கு அந்நியமான ஒரு நடைமுறையாக இருக்குது. அதிகாரத்தை சார்ந்து அதிகாரத்திடம் மனு கொடுத்து அதிகாரத்தின் மூலமாக, அதாவது ஒன்றியத்துல காரியம் நடக்கணும்னா அதற்கு எதிரான சக்திகளோடு நிற்பது, மாநிலத்துல வந்து ஒரு அரசியல், மாநில ஆளும் கட்சிக்கு எதிராக அரசியல் நடத்தணும்னா ஆளுநரோட நிற்பது அப்படின்னு ஒரு அரசியலை அவர் வச்சிருக்கிறார். அது அந்த அரசியல் அணுகுமுறை சரி என்று அவர் கருதுகிறார். அதனால அவர் மக்களை திரட்டி போராட போராடாமல் மக்களிடம் போய் இதே பிரச்சனைகளை ஹைலைட் பண்ணி இதுல நிதி கொடுக்காத ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஆனா ஒரு டிபிக்கல் அரசியல்வாதி அப்படின்றது ரெண்டு மேல பண்ணுவாங்க. இப்போ திமுக கவர்னரை பயன்படுத்துறாங்க அப்படின்னா அவங்க பொள்ளாச்சி வழக்கெல்லாம் வந்தப்போ ஒரு பக்கம் போராட்டம் ஒரு பக்கம் நடந்தது, சமூக வலைதளங்கள் ஒரு பக்கம் அவங்க அந்த இஷ்யூ ரைஸ் பண்ணாங்க, சட்டமன்றத்துல எழுப்பப்பட்டது, ஆளுநரையும் போய் மீட் பண்றாங்க, எல்லா ஆங்கிளையும் நடக்குது. இங்க மக்கள் கிட்ட போக மாட்டேன், அந்த போராட்டம் மாறுபடலாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டா நான் வந்து ஒருவேளை அதுதான் அவர் சொன்ன அந்த டிஃபரன்ஸ், வேற ஒரு பாலிடிக்ஸ் நான் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னது இதுதானோ?
ஆஹ் இது இதுதான் இருக்கலாம். அதாவது திமுக அண்ணா திமுகவின் பாதையிலேயே அவர் வருகிறார்னு சொல்ற விமர்சனம் வந்து ஆளுநர் பதவி தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுக்கறத சொல்றாங்க. அந்த ஆங்கிள் அந்த அந்த வார்த்தையை சொல்றாங்க. மக்களிடம் போய் சொல்லி அழுத்தம் கொடுக்காம ஆளுநரை நம்பியே, ஆளுநரை மட்டுமே நம்பி மனு கொடுப்பதை முரண்பாடான அணுகுமுறையாக அவர் சொல்ற மக்கள் சார்ந்த மக்கள் அரசியலை முன்னெடுப்போம்னு சொல்லக்கூடியவர் அணுகுமுறைகள்ல அதிகாரம் சார்ந்த அணுகுமுறைகளை கையில் எடுக்கிறார் அப்படிங்கிறத காட்டுது. அது அது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கு. ஆனா இதையெல்லாம் அரசியல் தெளிவு இல்லாமல் செய்கிறாரா அப்படின்னு பார்த்தா அரசியல் தெளிவு எல்லாம் அவருக்கு ரொம்ப தெளிவாக இருக்கு. அவர் வந்து மக்களை திரட்டி போராடுவதெல்லாம் வேஸ்ட்டு, ஆளுநரை சார்ந்து போயிடுறது தான் நல்லது அப்படின்னு அவர் நம்புகிறார். அது ஒரு அரசியல் தெளிவோட இருக்கு. இன்னொரு பக்கம் தெளிவாக திமுக அரசுக்கு எதிராக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்ற ஆளுநர் மாளிகை, திமுகவுக்கு எதிராக யார் குரல் கொடுத்தாலும் ஊடகவியலாளர்கள் தொடங்கி அரசியல் கட்சிகள் வரை யாரு பேசினாலும் அவர்கள் ஆளுநரை சந்தித்து மனு கொடுக்கிறதோ ஆளுநரை சந்தித்து பேசிக் கொண்டிருப்பதோ ஒரு இயல்பான நடைமுறையாக தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த வகையில திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைப்பதற்கு அப்படி யார் சொன்னாலும் அங்க வந்து உடனடியாக ஆளுநர் மாளிகையில போய் அவரால் மனு கொடுக்க முடியும். ஆஹ் அதற்காக ஆளுநர் மாளிகையின் கதவுகள் திறந்தே இருக்கின்றன அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருக்கு. திமுக அரசை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு கூடாரமாக புகலிடமாக ஆளுநர் மாளிகை இருக்குங்கிற குற்றச்சாட்டை ஏற்கனவே திமுக சார்ந்த தலைவர்கள், கூட்டணி சார்ந்த தலைவர்கள் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. அதை மேலும் மெய்ப்பிக்கும் விதமாக விஜயும் போய், இதுவரைக்கும் போகாத விஜயும் போய் சந்தித்திருக்கிறார். எனக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் போய் சந்தித்தாரா இல்லையாங்கிறது எனக்கு நினைவில்லை, இதுவரையும் பார்த்ததில்லை.
பார்த்த மாதிரி எந்த செய்தியுமே.
ஆஹ் அப்போ ஒரு கொள்கை சிங்கமாக இருக்கிறார்னு சொல்லலாம் போல.
ரைட்டு. மற்றவர்கள் எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி போய் சந்திக்கிறாரு, பாஜக தலைவர் அண்ணாமலை போய் சந்திக்கிறாரு, இப்ப விஜயும் போய் சந்திக்கிறாரு. அவர்களுக்குள்ள வந்து ஒரு போட்டியும் இருக்குது. எதிர்கட்சி யாரு திமுகவுக்கு எதிரான, திமுக கூட்டணிக்கு எதிராக ஒரு எதிர் அரசியலை முன்னெடுப்பதுல யார் முதன்மையானவர்ங்கிற போட்டியும் இருக்கு. சட்டப்பேரவையில அதிமுக முதன்மையான எதிர்கட்சியாக இருக்குது. ஆனா களத்துல வந்து மீடியால ஓரளவுக்கு பாஜகவும் பாஜகவுக்கு ஆதரவான சக்திகளும் மீடியால எதிர்கட்சிகளாக இருக்குது. மக்களை அணி திரட்டி போராடுவதுல யாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்தது. இந்த ஒரு மூன்று மாத காலங்கள்ல அதிமுக ரொம்ப ஆக்டிவா இருந்த மாதிரி இருந்தது. அண்ணாமலை வந்து வெளியில போயிருந்தாரு, அதனால இப்ப திரும்ப வந்துட்டாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் ஊடகங்களுடைய கவனத்தையும் மக்களுடைய கவனத்தையும் தன்பால் ஈர்ப்பதற்கு அவர் முயற்சி செய்கிறாரு. ஆனா அது அவ்வளவு தூரம் இன்னும் லண்டன் போகும்போது இருந்த அளவுக்கு இப்போது கவனம் குவியவில்லை.
சார், ரெண்டு நாள் முன்னாடி நியூஸ் பாத்தீங்களா இல்லையா? ரெண்டு நாள் முன்னாடி ஃபுல்லா அண்ணாமலை தான் ஃபுல் டே நியூஸ்ல இருந்தாப்புல. அவர் பண்ண அந்த சாட்டையால் அடிச்சுக்கிட்டது இது எல்லாமே பயங்கரமான பேசு பொருளா இருந்தது.
நீங்க அவருக்கு இருக்கிற தகுதிக்கும் அவருக்கு இருக்கிற திறமைக்கும் அவர் செய்யக்கூடிய செயல்கள்லாம் ஒரு நாள் தான் பேசு பொருளாக இருக்குமா? கூட கூட ஒரு ரெண்டு நாள் மூன்று நாளுக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து ஊடகங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர். அவர் வந்து ஆனா அன்று பேசியது ஒரே நாளோட முடிஞ்சு போச்சு இல்ல?
இல்ல, அதுவே ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ்ல வர்றதுதானா? விஜயோடைய காம்படிஷன், இன்னொரு பக்கம் அதிமுக ஸ்ட்ராங்காக தன்னுடைய ரெசிலியன்ஸை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல அவருக்கான அந்த ஸ்கோப்ன்றது முற்றிலுமாக மறைஞ்சு போயிருக்கு. அதை மீட்டுருவாக்கம் செய்வதற்கான ஒரு வேலைதான் அதெல்லாம்.
ஆமா, அது அது எல்லாமே அந்த அந்த வேலை தான். யார் முதன்மையான எதிர்கட்சி அப்படிங்கிறத காட்டுறதுக்கான முயற்சி தான். சட்டப்பேரவைக்குள்ள பாஜக போய் அந்த லீட் ரோலை எடுக்க முடியாது, எண்ணிக்கை இல்லை. அங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கீழே இறங்கி ஒரு அரசியல் செய்வதற்கு தயாராக அவங்களும் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால சட்டப்பேரவையில அவங்க அரசியலை செய்யறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மீடியால செய்யலாம், மீடியால அவங்க அவங்களுக்கு அது கைவந்த கலையாக இருக்குது. அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சோசியல் மீடியாலையும் செய்துட்டு தான் இருக்கிறாங்க, ட்ரெடிஷனல் மீடியாக்கள்லையும் செய்துட்டு தான் இருக்கிறாங்க. அதுல அவர்களுக்கு செல்வாக்கு ஓரளவுக்கு இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு நானும் நினைக்கிறேன். களத்துல மக்களோடு சேர்ந்து நிற்கக்கூடிய களங்கள்ல மட்டும்தான் அந்த கேப் இருக்கு. விஜயும் இப்போ அந்த போட்டியில இறங்கியிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். ஒன்று, இன்னைக்கு நடந்த சந்திப்பை வந்து இரண்டு விதமாகவும் பார்க்கலாம். ஒண்ணு, அந்த போட்டியில மூன்றாவது முனையாக இவரும் களத்துல குதிக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். இல்லை என்றால் இன்றைக்கு அதிமுக அந்த போராட்டத்தை நடத்துது. சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு என்ற முழக்கங்களை முன்வைத்து இன்றைக்கு அதிமுக அந்த போராட்டத்தை நடத்துது. அந்த போராட்டம் நடக்கும் நாள்ல அதே கோரிக்கையோடு இவரும் களத்தில் இறங்குகிறார் அப்படிங்கிறது அந்த அதிமுகவுக்கும் தவேகாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு உடன்பாட்டை வெளிப்படுத்துற விதமாகவும் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஆஸ்பெக்ட்ல பாரதிய ஜனதா கட்சி அல்லது ஒன்றிய அரசு ஆளுநர் மூலமாகவோ அல்லது பிற சக்திகளின் மூலமாகவோ ஆளுநர் மாளிகையில போய் எல்லாரையும் தனித்தனியாக மனு கொடுக்க சொல்லியிருக்கலாம். அல்லது நீங்க கூட்டணிக்கு வரீங்களோ வரலையோ, ஆனா திமுக அரசுக்கு எதிராக பல இடங்கள்ல இருந்தும் குரல் வரணும், அதற்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க, கூட்டணி விஷயத்த அப்புறம் பாத்துக்கலாம், கடைசியாக பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு டீல்ல, அந்த மாதிரி ஒரு டீல்ல கூட எல்லாரும் ஆக்டிவாக களத்துல இறங்கலாம்.
சீமானே இன்னைக்கு போராட்டம் பண்ணியிருக்காரு. சோ ஆகாது
போராட்டம் பண்ணியிருக்காரு. அப்போ கூட்டணியில வருகிறார்களோ இல்லையோ, ஆனா ஒரே நேரத்துல எல்லாருமாக குரல் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒருங்கிணைக்கும் முயற்சி வந்து எதிர்த்தரப்புல நடக்குது.
சார். இதை வந்து எஸ் சார், இது வந்து ஒரு இஷ்யூ நடக்குது, அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்குது அப்படின்னும் பொழுது இது ரொம்ப ஒரு டேஞ்சர் இது சமூகத்துக்கு அப்படின்ற உணர்வுல இருந்து இது வரலையா? இந்த நாலு பேரும் போராட்டம் பண்றது வெறும் திமுக டீஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு தான் இவங்க இந்த வேலையை பண்றாங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்குது அப்படிங்கிறதுக்காக இவங்க பேசுறாங்க இருக்கலாம், ஒரு பிரைம் இன்ஸ்டிடியூஷன் அதனால பேசுறாங்கன்னு இருக்கலாம். ஆனா அதை விட முக்கியமாக அவங்க அந்த இன்ஸ்டிடியூட் வந்து சென்னையில இருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கிய காரணம். சென்னை வந்து தமிழ்நாட்டுல இருக்குங்கிறது ஒரு முக்கிய காரணம். தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி செய்கிறதுங்கிறது ஒரு முக்கிய காரணம். இந்த காரணங்களோடு தான் சேர்த்து தான் அதை புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது மட்டுமே இவர்களுடைய பிரச்சனையாக இருந்தால் அது வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுக்காக இவங்க குரல் குரல் வரணும். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுக்கான குரல் அப்பப்போ வந்திருக்கணும். ஆனா அந்த மாதிரி எதுவும் இல்லை. இயல்பாக தமிழ்நாட்டு பெண்களையும் சிறைப்படுத்தி வைத்திருக்கின்ற, விடுதலைக்கு குறுக்க நிற்கின்ற, அவர்களுடைய முன்னேற்றத்திற்கும் எம்பவர்மெண்ட்டுக்கும் தடையாக இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் பற்றி இந்த கட்சிகள் அவ்வப்போது பேசி இருக்க வேண்டும் குறைந்தபட்சம். ஆனா அந்த மாதிரி எதுவும் அவங்க செய்யல. மாறாக அவர்கள் கருத்துக்கள் என்று அவர்கள் வெளியில பேசினார்கள் என்றால் பெண்களை மீண்டும் வீட்டுக்குள் பூட்டுகின்ற கருத்துக்களை தான் அவர்கள் பேசிக்கின்ற பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெண்களை வந்து பவர்ஃபுல் பொசிஷன்ஸுக்கு வர்றதுக்கோ அல்லது உயர்கல்வியை நோக்கி அவங்க வர்றதையோ அல்லது பெரிய இடங்கள்ல வேலை செய்வதையோ அவர்கள் வலியுறுத்தி பேசுவதாக தெரியல. மாறாக இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில வந்து பணி செய்யக்கூடிய பெண்களுக்கு எதிராக மோசமாக சித்தரிக்கக்கூடிய பல்வேறு கருத்துக்களை உயர்த்தி பிடிப்பவர்களாகவோ, உயர்த்தி பிடிப்பவர்களை வணங்குபவர்களாகவோ, உயர்த்தி பிடிப்பவர்களை தூக்கி பிடிப்ப தூக்கி பிடிப்பவர்களாகவோ இருக்கிறார்கள்ங்கிறது ஒரு சோகமான அம்சம் இதுல. ஆனா அப்படியெல்லாம் ஒரு பக்கம் செய்து கொண்டு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு நிகழ்வுக்கு மட்டும் குரல் கொடுக்கறாங்கிறது தான் அவர்களுடைய நோக்கத்தை சந்தேகிக்க வைக்குது.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள் ஆளுநரிடம் போய் முறையிடுறது, அவரை சந்திக்கிறது அப்படின்றது தமிழக அரசியல் களத்துல வந்து ரொம்ப புதுசுலாம் கிடையாது. திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க போய் ஆளுநரை சந்திப்பாங்க. ஆளுநருடைய பவர்ஸ் என்ன, ஆளுநரால் என்ன பண்ண முடியுன்றதை தாண்டி அவருடைய எதிர்ப்பை பதிவு செய்யறது அப்படின்றது ஆளுநரை போய் சந்திப்பதன் வழியாக அவங்க பண்றதை பார்க்க முடியுது. ஆனா இந்த இஷ்யூல வந்து ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு ஒரு ஹராஸ்மெண்ட் கேஸ் நடக்குது. அதற்கு போய் ஆளுநரை சந்திப்பதுன்றதுதான் இந்த இடத்துல முரணா இருக்கு. அவர் தான் வேந்தர், அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் அவர் தான். இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர்கள் நியமனம் செய்யப்படாமல் இருக்கிறது. பல்கலைக்கழகங்கள் நடக்கக்கூடிய பல்வேறு இஷ்யூஸ்க்கு அரசு டைரக்டா குற்றம் சாட்டுறது ஆளுநரை தான். ஆளுநர் பல்கலைக்கழகங்களை வந்து தன்னோட இஷ்டத்துக்கு என்னமோ பண்றாரு அப்படின்னு முன்னாடி இந்த இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அமைச்சர் பொன்முடி அவர்கள் வெளிப்படையாகவே பலமுறை குற்றச்சாட்டெல்லாம் முன் வச்சிருக்காங்க. அப்போ ஆளுநர் மேல ஆல்ரெடி இத்தனை அலிகேஷன்ஸ் இருக்கு. மாணவர் அமைப்புகள் ஆளுநர் மாளிகைக்கு முன்னாடி போய் போராட்டத்தை பண்றாங்க, ஆளுநரை பதவி விலக சொல்றாங்க.
ஆமா,
இந்த இஷ்யூல போய் vijay ஆளுநரை சந்திக்கிறார் அப்படின்னா அவருடைய அரசு அரசியல் புரிதல் என்ன அப்படின்ற கேள்வியும் பலரும் முன்வைக்கிறாங்க. இதுக்கு உங்களுடைய பதில்?
இந்த விஷயத்துல அதிமுக போராடுது, இவர்கள் ஆளுநரிடம் போய் மனு கொடுக்குறாங்க. வேந்தர் என்ற முறையில் இந்த பிரச்சனையை நீங்க கையில் எடுக்கணும் அப்படின்னு அதுல இருக்குதா அவருடைய மனுல? இல்ல. ஆனா தமிழ்நாடு அரசு சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும், பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டும், அதை ஆளுநர் உறுதி செய்ய வேண்டும்ங்கிற ஆங்கிள் இருந்து தான் அந்த கோரிக்கை இருக்குது. அப்போ எல்லாருக்கும் காமன் த்ரெட் என்ன, எல்லாருக்கும் எல்லாரையும் இணைக்கின்ற நூல் என்ன நூல் அப்படின்னு பார்த்தா இதுதான். திமுக அரசு திமுக அரசுக்கு எதிராக எதிர்கட்சிகளை ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பது, ஆஹ் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை எழுப்புவது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது, மகளிர் உரிமை தொகை அல்லது கலைஞர் விடியல் பயணம், புதுமை பெண், இந்த மாதிரி முக்கியமான திட்டங்கள் மூலமாக இளம் பெண்கள் மத்தியிலேயும் குடும்ப பெண்கள், வயதான பெண்கள் எல்லார் மத்தியிலேயும் ஒரு செல்வாக்கை முதலமைச்சர் பெற்றிருக்கிறார் என்ற சூழல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற முழக்கத்தை வைப்பதன் மூலமாக மாநிலத்தின் கவனத்தை தங்கள் பக்கம் திருப்புவது, பாதுகாப்பு இல்லாத சூழலில் தமிழ்நாட்டு பெண்கள் இருக்கிறார்கள் என்ற கருத்து கருத்து கருத்தை மக்கள் மத்தியில் பதிய செய்வது அப்படிங்கிற முயற்சியில தான் இந்த முயற்சிகள் எல்லாத்தையும் அந்த கட்சிகள் எடுக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சார், தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றதுதான் தொடர்ச்சியாக இந்த அரசின் மீது முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டு. முன்னாடி அதிமுக ஆட்சியில அது பாஜகவினுடைய ஆளாக இருக்காங்க, மாநில அரசு வந்து சுயமாக நடந்து கொள்வதில்லை அப்படின்றது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டாக எல்லாரும் வச்சுட்டு இருப்பாங்க. இந்த அரசின் மீது முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டு அப்படின்றது சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அங்க பிரச்சனை நடக்குது, திருட்டு நடக்குது, கொலை நடக்குது, பெண்களுக்கு எதிரான ஹராஸ்மெண்ட் நடக்குது, தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, காவல்துறை என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்ற கேள்வி தொடர்ச்சியாக எல்லாரும் முன் வச்சுட்டே இருக்காங்க. விஜயும் அதே தான் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இது ஆல்ரெடி பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு முறையும் அவர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காரு, எந்த பிரச்சனை இருந்தாலும் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க, அதை காயின் பண்றாங்க திமுக அரசுக்கு எதிராக. அது குறித்து உங்களுடைய பார்வை? தமிழ்நாடு அன்சேஃபா இருக்கு.
தமிழ்நாடு அன்சேஃபா இருக்குன்னு சொல்றத கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆங்காங்கே பிரச்சனைகள் இருக்குங்கிறது உண்மைதான். ஆங்காங்க அதாவது வல்லுறவு குற்றங்கள் நடக்குதா நடக்குது. பெண்கள் தொடர்பாக பெண்களை தங்களுடைய உடைமைகளாக கருதுகின்ற குடும்பங்களுக்குள்ள எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் தொடர்பாக, திருமணத்தை மீறிய உறவு தொடர்பாக சந்தேகம் வந்தால் கொலைகள் நடக்குதா நடக்குது. அதுல அந்த திருமணத்தை மீறிய உறவு அப்படின்னு சந்தேகப்படுகின்ற நபர் குடும்பத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது நபர் யாரோ அவரை கொலை செய்யறது நடக்குது. கணவனை பிரிந்து அவரோடு இன்னொருவரோடு வாழணும், ஆனா அந்த லீகல் ப்ராசஸ்ல அதை செய்ய முடியாம கணவரை கொன்னுட்டு அதை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியான குற்றங்கள் நடக்குது. இது எல்லாமே நடக்குது. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு அல்ல, எப்போதுமே நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு அது புதிதாக நடப்பது போல ஒரு சூழலை உருவாக்குவது எதிர்கட்சிகளுடைய நோக்கமாக இருக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, இங்க நடக்குதுன்னு நாம நீங்களோ நானும் ஒரு ஏற்றுக்கொள்கிறோம்ல, இதற்கு முன்னால் இருக்கக்கூடியவர்கள் அதை ஏற்றுக்கொண்டவர்களாக இல்லை. என்சிஆர்பி புள்ளி விவரங்கள் வரும்போது அது ரொம்ப தெளிவாக தெரியுது. தமிழ்நாட்டுல தேசிய சராசரி குற்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல தேசிய சராசரியை விட தமிழ்நாடு ரொம்ப குறைவாக இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய குற்றங்களை விட, பாஜக ஆளும் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய குற்றங்களை விட, தீவு அதிமுக ஆட்சி காலத்துல இருந்த குற்றங்களை விட திமுக ஆட்சி காலத்துல குறைவாக இருக்கு. இது எல்லாமே என்சிஆர்பி டேட்டால இருந்து வரக்கூடிய தகவல்கள். இப்படி ஒரு நிகழ்வு நடந்த போது அல்லது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கும் போது இந்த மாதிரி புள்ளி விவரங்களோடு ஒப்பிட்டு பார்த்து மன நிறைவு அடைந்து கொள் அப்படின்னு சொல்றது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா சரியில்லைதான். ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுல எதிர்காலத்துல இப்படி நடக்காமல் இருப்பதற்கு பெண்கள் எந்தெந்த விதங்கள்ல துன்பங்களுக்கு ஆளாகிறார்கள், அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய மதிப்பீடுகள் என்ன, அதை களைவதற்கு சமூகத்துல ஒரு அரசியல் கட்சியாக நம்முடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை செய்யாமல் அரசின் மீது பழி வாங்கும் நோக்கத்தோடு அல்லது அரசு அரசியல் ஆதாயத்திற்காக ஆளும் கட்சியை மக்களிடத்துல செல்வாக்கு குறைவாக கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக எதிர்கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கும் போது இந்த தரவுகள் வேறு செய்தியை சொல்கின்றனவே அப்படின்னு அவங்க முன்னால தூக்கி காட்ட வேண்டிய கட்டாயம் வந்து விடுகிறது. ஏன்னா இது தப்பு தான், இதுக்கு தப்புக்காக பானையை அடிச்சு உடைச்சிட முடியாது. இந்த இடத்துல கோளாறு இருந்ததுன்னா அங்க ஏதாவது வச்சு பூசிட்டு காப்பாற்ற வேண்டிய பானையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு மக்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் இதை பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால இந்த புள்ளி விவரங்களை சொல்லி அவங்களுடைய குற்றச்சாட்டு அரசியல் ஆதாயத்திற்காக முன்வைக்கப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு. களத்துல இல்லாம, களத்தில் வேலை செய்யாமல் மக்களுடைய உணர்வுகளின் மீது செல்வாக்கு செலுத்தி என்ன கான்ட்ராக்ட்ல இங்க வந்து சேர்ந்திருக்கிறோமோ அந்த கான்ட்ராக்ட்ல சக்சஸ்ஃபுல்லாக பணம் கொடுத்தவரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துல சில ஸ்ட்ராட்டஜிஸ்ட் முன் வைக்கக்கூடிய சீப் பாப்புலாரிட்டி ஸ்கீம்ஸ தமிழ்நாட்டு மக்களின் மீது அக்கறை இருப்பதாக சொல்லிக்கொண்டு சில அரசியல் கட்சிகள் முன்னெடுத்து செல்கின்றன. அது வந்து சரியான அணுகுமுறை இல்லை, மக்கள் நலன் சார்ந்த அணுகுமுறை இல்லை. அதை தமிழ்நாடு மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இறுதியா ஒரு கேள்வி, நீங்க நடிகர்களினுடைய அரசியல் வருகை சிலவற்றை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. விஜயகாந்தனுடைய என்ட்ரி பார்த்திருப்பீங்க, அடுத்து கமல்ஹாசன் வந்தாரு, அண்ட் ரஜினி வரேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வராம போனாரு. இந்த மாதிரி சினிமால இருந்து சினிமா பிரபல்யத்தை பயன்படுத்தி இந்தியா முழுக்க வந்த நடிகர்கள் அவங்களுடைய அரசியல் பயணத்தை எல்லாத்தையும் பார்த்திருப்பீங்க, பயணம் முடிஞ்சதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. விஜயினுடைய இந்த பாலிடிக்ஸ், நான் வந்து பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டேன், போராட்டம் பண்ண மாட்டேன், அப் டைரக்டா நான் வந்து ஆளுநரை சந்திப்பேன், என்னுடைய அரசியல் வந்து மாற்று, இப்படின்ற இந்த அரசியல் வந்து சர்வைவ் ஆகுமா இந்த லாங் டேர்ம்? அது எடுபடுமா?
அதாவது ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட் அப்படின்னு ஆங்கிலத்துல ஒரு பழமொழி பழமொழியா மேற்கோள் இருக்கு. அதாவது தேவாவோட நான் நெருங்கி பழகிட்டா என் மேல தேவா வச்சிருக்கிற மதிப்பு குறைஞ்சு போகும் அப்படின்னு ஒரு தியரியே சொல்றாங்க. சினிமா நடிகர்களுக்கு பெரும்பாலும் அந்த மாதிரி காட்சிக்கு எளியராக இருக்கவே இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அது இது இந்த இந்த பயம்தான் காரணம். அடிக்கடி வெளியில வந்தா, அடிக்கடி மக்களோட இரண்டரை கலந்து பழகுனா ஆஹ் மக்கள் வந்து நம்மை மதிக்க மாட்டார்கள், நமக்கு இப்போ இப்போ இருக்கக்கூடிய அந்த புகழ் வந்து இருக்காது, குறைஞ்சு போகும் அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்கு. ஆனா அப்படி அது அது உண்மை இல்லை அப்படின்னு நான் நான் நம்புறேன். அது உண்மை இல்லைன்னு நான் நம்புறேன். மக்களோடு இரண்டரை கலந்து பழகுகின்ற பலருடைய செல்வாக்கு செல்வாக்கு உயர்வதே தெரியாமல் உயர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நான் பார்க்கக்கூடிய சில நிகழ்வுகள்ல இருந்து தெரியுது. மு க ஸ்டாலினாக இருக்கலாம், உதயநிதி ஸ்டாலினாக இருக்கலாம், தேசிய அளவுல ராகுல் காந்தியாக இருக்கலாம், பிரியங்கா காந்தியாக இருக்கலாம். அவங்க அவங்க எல்லாம் வந்து இந்த இந்த கோட்பாட்டுக்குள்ளேயே வராம அவங்க வந்து மக்களோட இணைந்து நிற்கிறார்கள் பல இடங்கள்ல. அவர்களுக்கு வந்து இப்போ செல்வாக்கு குறைவதாக எனக்கு தெரியல. ஆனா இப்படி நினைக்கக்கூடிய நடிகர்களுக்கு கடந்த காலங்கள்ல அவங்க மக்களிடமிருந்து துண்டாக அந்நியப்பட்டே நிற்கிறார்கள்.
அந்த ஆடியோ ரிலீஸுக்கு வருவாங்க, படம் ரிலீஸுக்கு முன்னாடி வருவாங்க, அந்த தயாரிப்பாளருடைய ப்ரொமோஷன் நிகழ்வுகளுக்கு வருவாங்க. அதற்கப்புறம் திரும்ப ஒரு கூட்டுக்குள்ள போய் அடைஞ்சிருவாங்க. திரும்ப அடுத்த படம் ரிலீஸ் ஆகும் போதுதான் வருவாங்க. அந்த மைண்ட் செட்ல இருந்து அரசியலுக்குள்ள மாறும்போது எளிதாக எல்லாராலையும் அதை கடக்க முடியல. அதுக்கு ஒரு தீவிரமான மக்கள் சார்ந்த கோட்பாடு மீது பற்று இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அப்படி இல்லாம இருக்கலாம். ஏன்னா இப்போ பாக்குற இளைஞர்கள் மத்தியில விஜய் சேதுபதி அந்த மாதிரி எல்லாரோடையும் இணக்கமாக நெருக்கமாகவும் இறங்கி பழகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு இந்த ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட் அப்படிங்கிற தியரி தெரியும் கண்டிப்பா. ஆனா அதை சட்டை செய்யவில்லை. மக்களோ மக்கள் தான் நம்மை வாழ வைக்கிறார்கள், மக்களோட தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் சிலர் இருக்கிறாங்க. ஆனா vijay அந்த மாதிரி வகைக்குள்ள வர்ற மாதிரி தெரியல, இந்த நொடி வரை வந்த மாதிரி தெரியல. அதற்குள்ள அக்டோபர்ல தானே வெளியில வந்திருக்காரு. ஆறு மாசத்துக்குள்ளேயே மூன்று மாதங்களுக்குள்ளேயே நீங்க ஏன் இவ்வளவு தூரம் கடுமையாக அவரை விமர்சிக்கிறீங்க அப்படின்னு நம்ம நண்பர்கள், ஊடக நண்பர்கள் சிலர் கேட்பாங்க, கேட்கக்கூடும். அந்த மாதிரி வேறு விதங்கள்ல அவருடைய செயல்பாட்டுக்கு சொல்ல முடியுமே தவிர இந்த அடிப்படையான பிரச்சனைகள்ல அந்த எக்ஸம்ஷனை கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரு கட்சி தொடங்குறதை பற்றி ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அதனால இப்போ பணி
இல்ல, இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா மக்கள் கிட்ட? இது வந்து வாக்குகளாக எண்ட் ஆஃப் the டே அவங்க ஒரு ஓட் பாலிடிக்ஸ் தான் இருக்காங்க, எலெக்ஷன் சந்திக்க போறாங்க. இது வாக்குகளா கன்வெர்ட் ஆகுமா? இப்படி இருக்கிறது மக்களிடையே அவங்க கிட்ட ஒரு அபிமானத்தை ஏற்படுத்துமா?
பரவலாக கண்டினியூஸா தமிழ்நாடு முழுக்க டூர் போகணும், மக்களை சந்திக்கணும், அந்த மக்கள் சந்திப்புகள் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். அது எல்லாமே இவருக்கு தகுந்த மாதிரி அந்த தேர்தல் உத்திகளை வகுத்து கொடுக்கக்கூடியவர்கள் இவருக்கு தகுந்த மாதிரி மக்களிடமிருந்து தள்ளியே நிற்கிற மாதிரி ஒரு வியூகங்களை வகுத்து கொடுத்தார்கள் என்றால் அது மக்களிடம் எடுபடாது. ஏன்னா கண்ணு முன்னாடி வேறு பிளேயர்ஸ் எல்லாம் வந்து மக்களுக்கு மக்களோட மக்களாக இருக்கிறாங்க. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஈவன் கமலஹாசன் வரைக்கும் கீழே கீழே இறங்கி வர தொடங்கிட்டாரு. அவர் கம்ப்ளீட்டா தமிழ்நாடு முழுக்க டூர் போனாரு. மக்களவை தேர்தல்லையும் சரி, சட்டப்பேரவையிலையும் சரி, அந்த எல்லா இடங்கள்லையும் ஓரளவுக்கு இறங்கி தான் நிற்கிறாரு. அந்த குறைந்தபட்சம் கமலஹாசன் மாதிரியாவது அவங்க வந்துதான் ஆகணும். அப்படி வரலன்னா மக்களிடத்துல கொஞ்சம் கூட நெருங்க முடியாது அவரால் தான் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி தேவா.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.